நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள எல்லார் வீடுகளிலும் டிவி இருக்குது. சில வீடுகளில் 6 மணிக்கு டிவி ஆன் பண்ணாங்கன்னா நைட்டு 11 மணி வரைக்கும் சீரியல் ஓடும். டிவி ஆஃப் பண்ணி முடித்தாலையும் சீரியல் அழுவது மாதிரி நம்ம மக்கள் நிறைய பேர் அழுதுகிட்டு இருப்பாங்க. இன்னும் சில நபர்கள் கிரிக்கெட் போட்டாங்கன்னா 5 மணி நேரம் 6 மணி நேரம் டிவி தொடர்ந்து ஓடும். அப்படி தொடர்ச்சியாக டிவி பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய ஐசி மெல்ட் ஆகி சீக்கிரமாக டிவி ரிப்பேர் ஆயிரும். அதனுடைய அனுபவம் எனக்கு இருக்குது. அதனால் 2.5 மணி நேரம் அல்லது 3 மணி நேரம் டிவி போடுங்க. அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து மறுபடியும் போடுங்க. ரொம்ப நாள் டிவி வரும். இப்படி செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் டிவிக்கு நல்லது, உங்கள் கண்ணுக்கு நல்லது. தவறுனீங்க அப்படின்னா டிவியை சர்வீஸ் பண்ணுறவனுக்கு தான் நல்லது. அடிக்கடி நீங்கள் ரிப்பேர் கடைக்கு எடுத்துகிட்டு போக வேண்டிய சூழல் ஏற்படும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மைவி த்ரேட்ஸில் எல்லாத்துக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று 5ஆம் தேதி சில அப்டேஷன் காரணமாக காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் ஒரு 5 மணி வரைக்கும் ப்ராப்ளமாக இருந்தது. அதுக்கப்புறம் சரி செஞ்சிட்டாங்க. நிறைய நபர்களுடைய சீலிங் முடிக்க முடியாத இருந்ததுனால ஒரே கேப்சாவில் முழுமையான அமௌண்ட் கொடுத்துட்டாங்க. இன்றும் அந்த அப்டேட்டு தொடர்வது காரணமாக நார்மலான ஒரு வீடியோ பார்த்து CAPTCHA அடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கும் அதே மாதிரியான பிரச்சனை வந்தால் மக்கள் கஷ்டப்படுவாங்க அப்படின்றத கருத்தில் கொண்டு ஒரே கேப்சாவில் முழுமையான அமௌண்ட்டு இன்றைக்கும் 6/1/2024 சனிக்கிழமை வர மாதிரியான ஒரு சூழலை மைவி த்ரேட்ஸ் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. எனவே மைவி த்ரேட்ஸ் நிறுவனத்துக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சொந்த பந்தங்கள் நிறைய நபர்கள் இருக்காங்க. மைவி த்ரேட்ஸில் நல்ல நிலைமையில் போயிட்டு இருக்கும்போது எந்த கொஸ்டினுமே இவங்க வந்து சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதில் நாம் பதில் சொல்கிறதுக்கு கேள்வி கேட்கறதுக்கும் ஏதாச்சும் இடம் இருக்குமா அப்படின்னு மைவி த்ரேட்ஸில் குறைகளை மட்டுமே தேடிக்கிட்டு வராங்க. இந்த மாதிரியான நபர்கள் குறைகளை தேடாதீங்க. மைவி த்ரேட்ஸில் உங்கள் குறைகளுக்கு உண்டான பதில் எப்பயுமே கிடைக்காது. நிறைகளை பற்றி தேடுங்க, அதில் உங்களுக்கு நிறைய பதில் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கான நிறைய வருமான வாய்ப்புகள் அங்கே கிடைக்கும். அதனால் மைவி த்ரேட்ஸில் யாருமே குறைகளை தேடாதீங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். மைவி த்ரேட்ஸ் எப்பயுமே மக்களினுடைய நிறுவனம், மக்களுக்கான நிறுவனம், அனைத்து மைவி த்ரேட்ஸ் உறுப்பினர்களுடைய நிறுவனம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஏன்னா சென்னையில் புயல் வந்துச்சு, அங்கே இருக்கிற மக்களை தவிர்த்து மற்ற மாவட்ட மக்கள் அங்கே இருக்கும் பொழுது அனைவருக்கும் ஒரே கேப்சாவில் முழுமையான அமௌண்ட் கொடுத்தாங்க. தூத்துக்குடியில் புயல் வந்துச்சு, அதே மாதிரி யாரும் கஷ்டப்படக்கூடாது, அவங்களுடைய வருமானம் பாதிக்கக்கூடாது எந்த வகையிலும் அப்படின்னு முழுமையான அமௌண்ட் கொடுத்தாங்க.
நேற்றும் அதே மாதிரி ஒரு சின்ன அப்டேட் பிரச்சனை, ஒரே கேப்சாவில் முழுமையான அமௌண்ட்டு கொடுத்தாங்க. எந்த பிரச்சனை, எந்த அப்டேஷன், எந்த புயல் வந்தாலும் மக்களினுடைய வருமானம் மைவி3 ஆட்ஸில் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றத கருத்தில் வச்சு அவங்களுடைய முழுமையான வருமானத்தை குறைந்த நேரத்தில் கொடுத்துக்கிட்டு வராங்க. இப்படி ஒரு ஆன்லைன் நிறுவனம் யாருமே பார்த்துருக்க முடியாது. மற்ற நிறுவனங்கள் வேலை செய்யலையா, வருமானம் இல்லை, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் மைவி3 ஆட்ஸ் நிறுவனம் அப்படி செய்யவே செய்யாது. அதனால் எல்லோரும் மைவி3 ஆட்ஸை சரியான முறையில் புரிஞ்சுக்கிங்க. உங்களுக்கு உண்டான இன்கம் கண்டிப்பாக அதில் இருக்கும். அதே மாதிரி நேற்று ஒரு அப்டேஷனில் நம்மளுடைய ஐக்கானில் புதுசாக ஒன்று ஓப்பன் ஆகிருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டால் ஸ்மார்ட் ஓடிபி அப்படின்னு ஒன்று வந்திருக்கும். அதனுடைய முழுமையான பயன்பாடு என்ன அப்படின்றது தெரியல. அதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் அதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய நபர்கள் ஆர்வ கோளாறில் அவசரத்தில் போயிட்டு அதை ஏதாச்சும் ஓப்பன் பண்ணி ஏதாவது ஒரு ஆப்ஷனுக்குள்ளார போய் நான் சார் இது தெரியாமல் இப்படி பண்ணிட்டேன், என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்ற ஒரு கொஷினுக்கெல்லாம் நீங்கள் யாரும் போகவே வேண்டாம். எப்பயும் போல் நீங்கள் வீடியோ பாருங்கள், CAPTCHA போடுங்க. அந்த ஆப்ஷன் என்ன, அதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அதே மாதிரி இன்றைக்கி சனிக்கிழமை, வாரத்தினுடைய இறுதி நாள். யாரெல்லாம் 30 நாள் முடிஞ்சு 31வது நாள் இன்றைக்கி உங்களுக்கு ஆகுதோ நீங்கள் போய் இன்றைக்கி withdrawal போடலாம். மினிமம் 100 ரூபா இருந்தால் போடலாம் புதிய நபர்கள். அதே மாதிரி செல்ஃப் டிக்ளரேஷன் கொடுத்துட்டு withdrawal போடுறவங்க உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் IFS கோடெல்லாம் கரெக்டாக இருக்குதான்றதை பேங்க் பாஸ்புக்கை வச்சு வெரிஃபை பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறமா withdrawal கொடுங்க. தவறுதலாக கொடுத்துட்டு வரல வரலன்னு சொல்லிட்டு யாரையும் நீங்கள் தொந்தரவு செய்ய வேண்டாம். உங்களின் செயல் மைவி3 ஆட்ஸில் சரியான முறையில் இருந்தால் உங்களுக்கு உண்டான வருமானம் என்றுமே தடைப்படாது அப்படின்றத சொல்லிக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு நல்ல நிறுவனத்தில் நீங்களும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக மைவி3 ஆட்ஸில் இணைத்து விடலாம். நேற்று நிறைய நபர்கள் கால் பண்ணியிருந்தீங்க, மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. நான் ரிப்ளைவே பண்ண முடியாது. நேற்று ரிப்ளைவும் பண்ணலை. ஏன்னா எனக்கு ஒரு இக்கட்டான சூழல் இருந்தது. நிறைய நபர்கள் தொடர்ச்சியாக பிரச்சனை பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. அந்த பிரச்சனைக்கு உண்டான சொல்யூஷன் எப்போ கிடைக்கும் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம பதில் சொல்ல முடியும். அதேமாதிரி நான் வீடியோவிலும் சொல்லிட்டேன், வெயிட் பண்ணுங்கள், ஈவினிங் வரைக்கும் சரியாயிரும். அப்படி இல்லைன்னா அதுக்கு ஏதாச்சும் ஒரு மாற்று வழி நிறுவனம் கொடுக்கும் அப்படின்றத சொல்லிட்டேன். இனி வரும் காலங்களிலும் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு அப்டேஷன் காரணமாக உங்களுக்கு வீடியோ வரல, அமௌண்ட்டு குறைவாக ஏறுது அப்படின்னு சொன்னால் 2 மணி நேரம் 3 மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக நிறுவனம் கொடுக்கும். யாரும் பதட்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. மீண்டும் நாளை ஒரு புதிய மைவி3 ஆட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.